பிஜேபி ஆபீஸ்க்கு தான் போறேன், அமித்ஷாவை தான் பார்க்க போறேன் அப்படின்னு நேரடியா உண்மையை சொல்லிட்டு போறதுக்கு ஏன் கூச்சம்? நான் வந்துட்டு மனசு அமைதியா இல்லைங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஹரித்வாருக்கு போய் அமித்ஷாவை பார்க்க போறேன்னா பிஜேபி ஆபீஸ்க்கு போறீங்கன்னாக்க அது வெளிப்படையா சொல்லிட்டு போங்களே. பிஜேபினா பாலியல் ஜல்சா கட்சி தான் அப்படின்றதான் மக்கள் மனசுல இதா இருக்கு. அதுக்காக வந்துட்டு பிஜேபி ஆபீஸ் நீங்க பலான படம் ஓடுற ஆஹ் தியேட்டர் மாதிரி நினைச்சுக்கிட்டு வந்துட்டு முக்காடு போட்டுட்டு போறக்கூடிய நிலைமையில அண்ணா திமுக ஆளுமை மிக்க தலைவர்கள்ன்றது எவனுமே கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா முதுகெலும்பு இல்லாத டம்மி பேஸ், கால்களை மட்டுமே தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய அடிவருடி. therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டு இருக்கின்ற நாங்க தான் பெரிய அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் பில்டப் கொடுத்துட்டு இருந்த நம்மளுடைய பாஜக வந்துட்டு ஓம குத்தா கொத்தி அவமானப்படுத்த நம்ம அதிமுகவுடைய லீடர்ஸ போல வேற யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜேபியோட ஆபீஸ்க்கு போறது இல்ல பிஜேபி தலைவர்களை நேர்ல சந்தித்து ஏதாவது பேச போறோம் அப்படின்றதே பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு அருவருப்பான செய்தி போல வந்துட்டு மக்கள் எடுத்துக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்திகளை மறைத்து கொண்டு வந்துட்டு போய் பார்க்கக்கூடிய பழக்கம் தான் அதிமுகவுல இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் இருக்கு. குறிப்பாக நம்ம எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு டெல்லி போனாரு. அப்ப என்ன சொன்னாரு? ஆஹ, நான் அமித்ஷாவெல்லாம் பார்க்க வரலீங்க, ஏர்போர்ட்ல சொன்னது அமித்ஷாவெல்லாம் நான் ஒண்ணும் பார்க்க வரலீங்க, நான் வந்து என்ன பெரிய இவரா, நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா என் கட்சியோட அலுவலகத்தை வந்துட்டு மேற்பார்வையிடறதுக்கு வந்தேன் அந்த கட்டுமான பணிகள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நைட்டோ நைட்டா கார் மாறி கார் மாறி போயிட்டு அமித்ஷாட்ட பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிக்கு உடன்பட்டு கையெழுத்து போட்டு வந்தாரு. ஏன் பிஜேபி ஆபீஸ்க்கு தான் போறேன், அமித்ஷாவை தான் பார்க்க போறேன் அப்படின்னு நேரடியா உண்மையை சொல்லிட்டு போறதுக்கு ஏன் கூச்சம்? இப்படி எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜேபி ஆபீஸ்க்கு போறத கூட கேவலமாக அருவருப்பா நினைச்சு பேசி திருட்டுத்தனமா முக்காடு போட்டுட்டு போய் பேசிட்டு வந்தாரு அப்படின்னு பார்க்க முடியுதுன்னா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம செங்கோட்டையன் அதிமுக ஒன்றிணைக்கணும், அதிமுக ஒன்றிணைப்பதான் பிஜேபி அமித்ஷா ஒன்றிய திட்டம், அதிமுக ஒன்றிணைத்தாதான் திமுகவை வீழ்த்த முடியும். லாஜிக்கலா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற சூழல்ல அதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா அதிமுக முழுக்கவே பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க அமைதிப்பட அமாவாசைகளாகவும் அதிமுக வந்து ஒருத்தனா சீசரா இருக்கான்னு பார்த்தாக்க இல்ல, அதிமுக எல்லாருமே புரூட்டஸா இருக்கிறானுங்க. அப்படிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைந்து எப்படி வந்துட்டு திமுக வந்துட்டு வீழ்த்த முடியும்? இன்னும் வெளிப்படையா சொல்றேன்னு செங்கோட்டையன் சொன்ன விஷயம் தான், சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பதவியெல்லாம் எங்களுக்கு வேணாம், அடிப்படை உறுப்பினரை எங்களை சேர்த்துட்டா போதும் அப்படி பெருந்தன்மையோட சொல்லிட்டாங்க செங்கோட்டையன் சொன்னாங்க. வெளிப்படையா யோசிச்சு பாருங்க, அதிகார சுவை கொண்ட எவனாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து டம்மியா வந்துட்டு ஒரு அமைப்புல இருக்கிறது எவனாவது ஒத்துக்கோனா, குறிப்பாக வந்து சசிகலா அவர்கள் ஜெயலலிதா அம்மையாரோட கூடவே இருந்து கொண்டு நிழல் முதலமைச்சராகவே இருந்தவங்க தான் சசிகலா. அப்படிப்பட்ட அந்த சசிகலா வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி கீழே வந்துட்டு அடிப்படை உறுப்பினராக இருந்து கொண்டு அமைதியாக அரசியலை பார்த்து கொண்டு இருப்பார்ட்டாக்கா, இதையெல்லாம் வந்துட்டு கையில விரல வச்சு சூப்பிட்டு இருக்க குழந்தைங்க கூட நம்பாது இந்த கதைகள். அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆக்கி செங்கோட்டையனுடைய கட்சி பதவியெல்லாம் பறிச்சுட்டு விட்டாரு. அதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் வந்துட்டு செங்கோட்டையனுக்கு ஆதரவாக ராஜினாமா பண்ணாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா திரு திரும்பவும் வந்துட்டு இப்ப செங்கோட்டையன் கூட இருந்த நபர்கள் எல்லாமே இப்பொழுது எடப்பாடி பழனிசாமியிடம் பலவிதமான சூட்கேஸை வாங்கி கொண்டு செங்கோட்டையனை ஓரங்கற்ற வேலைகள் சைலண்டாக பண்ணி கொண்டிருக்கின்ற வேலைகள் இருக்கு. பவானியை சேர்ந்த முக்கியமான நபர்கள் எல்லாமே செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருந்த நபர்கள் எல்லாமே இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசி சில ஸ்வீட் பாக்ஸ்களை வாங்கி கொண்டதாக தகவல்கள் இருக்குது. அதெல்லாம் இருக்கட்டும். இந்த செங்கோட்டையன் தான் வந்துட்டு நேற்று வந்துட்டு நான் வந்துட்டு மனசு அமைதியா இல்லைங்க, அதனால வந்து பாத்தீங்கன்னா ஹரித்துவாருக்கு போய் அந்த ராமபிரான தரிசனம் பண்ணிட்டு என் மனசை அமைதிப்படுத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் வெளிப்பட தெரிஞ்ச டெல்லிக்கு தான் போறாரு, இது அமித்ஷாவை தான் பார்க்க போறாருன்னு எல்லாத்துக்கும் வெளிப்பட தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நமக்கு என்னன்னா ஐயோ அமித்ஷாவை பார்க்க போறேன்னா பிஜேபி ஆபீஸ்க்கு போறீங்கன்னாக்க அது வெளிப்படையா சொல்லிட்டு போங்களே, பிஜேபினா பாலியல் ஜல்சா கட்சி தான் அப்படின்றதான் மக்கள் மனசுல இதா இருக்கு. அதனால பிஜேபி ஆபீஸ்க்கு போறாங்கனாலே அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்படி போறவங்கள கொஞ்சம் அருவருப்பா எல்லாரும் பார்க்கதான் செய்வாங்க. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பிஜேபி ஆபீஸ் நீங்க பலான படம் ஓடுற ஆஹ் தியேட்டர் மாதிரி நினைச்சுக்கிட்டு வந்துட்டு முக்காடு போட்டுட்டு போறக்கூடிய நிலைமையில நான் அமித்ஷாவை பார்க்க போல ராமனை தரிசனம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரு கட்சி ஆபீஸா திறக்க வந்த பிஜே அண்ணா அமித்ஷாவில பாக்கிறதுக்கு வரலன்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம எடப்பாடி எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒரே டோன்ல இருக்குதுங்களா. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணு இவங்க சொல்வதெல்லாம் பிஜேபி தலைவர்களை சந்திப்பது பிஜேபி ஆபீஸ்க்குள்ள காலை வைப்பதும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அருவருக்கத்தக்க செயல், மக்கள் வந்துட்டு ரொம்ப கேவலமா பார்ப்பாங்க அப்படின்னு இவர்களுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்திருக்கு இல்லைங்களா. அந்த ஒரு எண்ணம் தான் நமக்கு வந்து பிடிச்சிருக்குது. இவங்களுக்கு வந்துட்டு இங்க போறேன்னு சொல்றதுக்கும் தைரியம் இல்லாம நாங்க அங்க போறோம் இங்க இதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இருக்கும் போது இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மானக்கேடாக வந்துட்டு அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணா திமுக ஆளுமை மிக்க தலைவர்கள்ன்றது எவனுமே கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா முதுகெலும்பு இல்லாத டம்மி பேசுங்க. ஏன்னா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா கால்களை மட்டுமே தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய அடிவருடிகள் அப்படிப்பட்ட நபர்கள் கூட வந்துட்டு எனக்கு இந்த இடத்துல அதிமுக உண்மையில பிடிச்சதாக செய்யும் இந்த ஒரு இடத்துல மட்டும். ஏன்னாக்கா அவங்க கூட வந்து பிஜேபி வந்துட்டு ஒரு அருவருக்கத்தக்க கட்சியா வந்து பாத்துட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா. இது வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு ஆஹ் கொஞ்சம் ரசிக்கக்கூடாத விதத்துலதான் இருக்குது. ஆனாலும் பாத்தீங்கன்னா பிஜேபி அடிமைகளாக இருப்பவர்களை பிஜேபி இவ்வளவு கேவலமா நினைக்கிறார்கள் அப்படின்றதுக்கு வந்து நமக்கு வந்து பெரிய சந்தோஷம் தான். ஆக மொத்தத்தை செங்கோட்டையன் வந்துட்டு அங்க போயிட்டு வந்துட்டு அமித்ஷாவெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு சொன்னாரு பாருங்க ஒரு புரடா. ஆஹ் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி அவர்களை சந்தித்து ஏற்காடு எக்ஸ்பிரஸ் டைம் வந்துட்டு மாத்தத்துக்கு கேட்டுக்கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நிர்மலா சீதாராமனை சந்திச்சு அவங்கள சந்திச்சேன் இவங்களை சந்திச்சேன்னு சொல்லிட்டு ரீலா விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா வந்திருக்க தகவல் என்னன்னாக்கா இப்போதையும் கொஞ்சம் அமைதியா இரு, எடப்பாடி தரப்புல வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு பாப்போம். அதான் உன்னோட அஜெண்டா, உனக்கு கொடுத்துருக்க அஜெண்டா இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வை, வழக்கம் போல எப்ப திரும்ப எடப்பாடி பழனிசாமி துள்ளுன்னா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கதா தகவல்கள் இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி தரப்பும் செங்கோட்டையன் இவ்வளவு செய்ததுக்கு அப்புறமேட்டு செங்கோட்டையன் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடியின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தங்கள் கொடுக்க கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான சீனியர் எல்லாமே இல்ல இல்ல தேர்தல் சமயத்துல இப்படி ஒரு மேல வந்து நடவடிக்கை எடுத்தாக்கா, ஏன்னா மோட்டிவ் வந்துட்டு வேறையா இருக்குது. மோட்டிவ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் கட்சியை வந்துட்டு எல்லாம் ஒரு ஒன்றிணைக்கணும், பிரிந்தவங்க ஒன்று சேர்க்கணும்னு சொல்லும்போது மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப நீங்க செங்கோட்டையனை கட்சியை விட்டு தூக்குனீங்கன்னாக்கா வேற மாதிரியான ரிஃப்ளெக்ஷன் கொடுக்க, அதனால வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையனை பதவி பறித்ததே மிகப்பெரிய தவறு, அதையும் வந்து பண்ணிட்டீங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா மேற்கொண்டு செங்கோட்டையனை கட்சியை விட்டு தூக்கி தவறு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் எல்லாருமே வந்துட்டு அட்வைஸ் பண்ணதாகவும், குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய தர்பார் நடத்தி கொண்டு இருக்கின்ற ஆடிட்டருடைய அட்வைஸும் அதுவாக வந்திருப்பதாக தகவல்கள்லாம் இருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த தர்பார் செய்யக்கூடிய ஆடிட்டருடைய அட்வைஸின் படி வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை வந்துட்டு செங்கோட்டையன் விஷயத்துல வந்துட்டு எந்த ஒரு கட்சி பறிப்பு வேலையும் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு செய்திருப்பதா சொல்ற. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோடைய ஆதரவாளர் செங்கோட்டையனை இதுதான் சந்தர்ப்பம், அதனால வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையனை தூக்கி ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை வந்துட்டு தீவிரமா இது பண்ணிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு இனிமேல் இன்னும் தீவிரமா கண்காணிங்க அப்படின்னு வந்து சொல்லி இருக்கிறாங்க. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.